அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுல மாவட்டங்கள் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு பகுதிக்குமே ஒரு ஸ்பெஷல் இருக்கு. ஆஹ் அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து ஒரு அடைமொழி பெயர் கூட இருக்கு. நம்ம அந்த மாவட்டத்துடைய அடைமொழி பெயரை தான் நம்ம இந்த வீடியோ பதிவோட பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் நகரம் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த மாவட்டத்தை அழைப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஈரோடு மாவட்டம் தாங்க. அடுத்து நெசவாளர்களின் வீடு அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டத்தை அழைப்போம். அது என்ன மாவட்டம் தெரியுங்களா? கரூர். அடுத்தது கோவில் நகரம் அப்படின்னு சொல்லி இரண்டு மாவட்டத்தை அழைப்பாங்க. தமிழ்நாட்டுல இரண்டு மாவட்டங்கள்லயுமே கோவில் அதிகமா இருந்திருக்கக்கூடிய ஒரு நகரங்கள். ஒண்ணு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா மதுரை. இந்த இரண்டு நகரங்களுமே பார்த்தீங்கன்னா கோவில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு சொன்னாலும் காஞ்சிபுரம் தான். அதிகமான ஏரிகள் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரிகள் கொண்ட ஒரு மாவட்டம் அப்படின்னு பார்த்தாலும் காஞ்சிபுரம் தான். அடுத்தது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், இது படிச்சிருப்போம், கண்டிப்பா கோயம்புத்தூர் தான் சொல்லுவாங்க. அடுத்து மாம்பழ நகரம், இதுவும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், சேலம். சேலத்தை தான் வந்து மாம்பழ நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தின் நெற்களஞ்சியம், இதுவும் நம்மளுக்கு தெரியும், தஞ்சாவூர் பகுதியை தான் அப்படி சொல்லுவாங்க. இது சொல்லுங்க பார்ப்போம், தோட்ட பயிர்களின் பூமி அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டத்தை அழைப்பாங்க. தோட்ட பயிர்களின் பூமி என்ன மாவட்டம்? தருமபுரி மாவட்டத்தை அழைப்பாங்க அந்த மாதிரி. அடுத்தது தென்னிந்திய கலாச்சார நுழைவாயில் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரை வந்து சொல்லுவாங்க. தென்னிந்தியாவுல கலாச்சாரத்துக்கான ஒரு நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன? சென்னை தான் சொல்லுவாங்க. அடுத்து பூட்டு, பூட்டுகளின் நகரம், பூட்டுக்கு ஸ்பெஷல் நல்லாவே தெரியும், திண்டுக்கல். மலைக்கோட்டை நகரம், அதுவும் நம்மளுக்கு தெரியும், திருச்சி. அடுத்தது முட்டையின் நகரம், இதுவும் நம்மளுக்கு தெரியும், நாமக்கல். அடுத்து பின்னலாடை நகரம், பின்னலாடை நகரம் அப்படின்னு என்ன ஊரு சொல்லுவாங்க? திருப்பூர் மாவட்டத்தை சொல்லுவாங்க. அடுத்தது தமிழ்நாட்டின் நுழைவாயில், இது எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடியை தான் தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டத்தை சொல்லுவாங்க. தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்டு திருநெல்வேலி. அடுத்தது கோட்டை நகரம், கோட்டை நகரம் அப்படின்னா வேலூர் தாங்க சொல்லுவாங்க. மலைகளின் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம் நீலகிரி மாவட்டம். அடுத்து தூங்கா நகரம்னு எதை சொல்லுவாங்க? மதுரையை தான் சொல்லுவாங்க. அடுத்து சமய நல்லிணக்கத்தின் பூமி அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா நாகப்பட்டினத்தை சொல்லுவாங்க. அடுத்து புனிதர்களின் பூமி, புனித பூமி அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராமநாதபுரம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ராமநாதபுரத்துல ஆஹ் இந்து இந்து கோயில் இருக்கு, முஸ்லாம் எல்லாமே இருக்கு. ஆஹ் ஒரு என்ன சொல்றது, இந்துக்களின் அந்த ராமர் அந்த கதையில தொடர்புடைய ஒரு ஒரு இடம் தான் ராமநாத ராமநாதபுரத்துல ராமேஸ்வரம். ஸோ அதனால அப்படி சொல்லப்படுது. என்னை பொறுத்தளவுக்கு அங்க ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்தனால என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு புனித பூமி அப்படின்னு அவரை வச்சு நான் எடுத்துக்குவேன். அதுக்காக கடவுளை எடுத்துக்க மாட்டேன்னா, கடவுளுங்கிறது அடுத்ததுதான். நம்ம உயிரோட இருக்கும்போது ஒரு பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுளா நான் அவரை வந்து பார்க்கிறேன். ஸோ அவர் தான் வந்து எனக்கு ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால புனித பூமி நான் ராமநாதபுரத்துல அவருடைய நினைவால சொல்லக்கூடிய ஒரு இடம். ஸோ உங்களுக்கு தெரிந்த இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் நேமோட ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரியுங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.